எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்று பார்க்கக்கூடியது கடுக்காய் தான். கடுக்காயை வச்சு பாருங்கள். கடுக்காய் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகை. கடுக்காய் சாப்பிட்டீங்கன்னா வந்து எப்பேற்பட்ட வாய் புண்ணு, அல்சரு, குடல் புண், மலச்சிக்கல் ப்ராப்ளம் இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து இது பங்கு வகிக்கும். இது கடுக்காயை வந்து டைரெக்டாக சாப்பிடக்கூடாது. இது மாதிரி உடச்சிங்கன்னா கடுக்காய் உள்ளே இருக்க கொட்டையை தூக்கி போட்டு தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலோட பொடியை தான் நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ணும். இந்த கடுக்காய் தோல் பவுட்ரு வந்து பவுட்ராகவும் கடைகளில் கிடைக்கிது, காயாகவும் கிடைக்கிது. நம்ம வாங்கி அரைச்சிக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். சுவை வந்து கடுக்காயில் வந்து இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே இருக்கும். 5-6 சுவை இருக்கும் கடுக்காயில். இந்த பாருங்கள், கடுக்காய் பவுட்ரு நைஸாக இருக்கும். இது முகத்தில் இருக்க கருவளையத்துக்கும் நல்லா கல்லில் இழைச்சிட்டு கருவளையத்துக்கு போட்டாலும் முக கருமை நீங்கும். முகத்தில் பூரா ரொம்ப பிளாக்கு, ஆயில் பேசி எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னா கடுக்காய் பொடியும் அதிமதுரை பொடியும் கலந்து போட்டிங்கன்னா முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கும் பயன்படுத்தலாம். மலச்சிக்கல் அதிகமாக இருக்குது, ஃப்ரீயாக மோஷன் போகிறது போகல, ரொம்ப மலச்சிக்கல் கஷ்டமாக இருக்குங்கிறவங்க கடுக்காய் பொடியை இரவு படுக்கும்போது ஒரு டம்ளர் சுடுதண்ணில் ஒரு ஸ்பூன் கலக்கி குடிச்சிங்கன்னா போதும். காலைல ஃப்ரீயாக மோஷன் போகும். வாயெல்லாம் புண்ணாக இருக்குது, பல்லெல்லாம் வந்து ரத்த கசிவெல்லாம் இருக்குன்னா பல்லு கூட கடுக்காய் பொடியை பல்லும் விளக்கலாம். கடுக்காய் பொடியை உள்ளுக்கு சாப்பிடும்போது வயிற்றில் ஆறாத புண்ணு இருந்தாலும் ஆறிடும், அல்சரும் குணமாயிடும். இதை பயன்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.